அல்கர்ஜ் சவுதி அரேபியாவின் வளர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான நகரம்.
ரொமான்சியான் மந்தி ரெஸ்டாரண்ட்டு சவுதி அரேபியாவில் இது ஃபேமஸான ரெஸ்டாரண்ட். இது மதுஹூத், இது மந்தி.
கிங் அப்துல் அசீஸ் அவர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான்.
عبارة عن تمور من أفضل أنواع التمور.
அரபிக் வியர்ஸ், அரபியர்களுடைய ட்ரெஸ்ஸு கடை தான் நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அல்கர்ஜி போகிறோம். ரியாத்திலிருந்து ஒரு 70 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சிட்டிங்க.
அல்கர்ஜ் சவுதி அரேபியாவின் வளர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். இந்த நாட்டில் நம்பர் 1 பிராண்டான அல்மராய் டைரி ஃபார்ம் ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்குது. இந்த நகரத்தில் நிறைய தமிழ் மக்களுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சவுதி அரேபியா நாட்டில் நடு பாலைவனத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அல்கர்ஜ் நகரத்தில் அதிகமான வெப்பம் நிலவக்கூடிய ஒரு பகுதி. அதே மாதிரி வந்து அதிகமான விவசாயம் செய்யக்கூடிய ஒரு பகுதியாகவும் இந்த அல்கர்ஜ் இருக்குது.
ரொமான்சியான் மந்தி ரெஸ்டாரண்ட்டு சவுதி அரேபியாவில் இது ஃபேமஸான ரெஸ்டாரண்ட், எல்லா சிட்டிஸ்லேயுமே இருக்குது.
السلام عليكم. وعد نص مضغوط، نص مندي. ايوه، بعدين هذا كنافه وعد كريم.
أهلا وسهلا بكم في مطاعم الرومانسية، حياكم الله، وإحنا سعيدين بزيارتكم، وأهلا وسهلا بكم.
நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சுங்க. மதுஹுத்து ஒரு மந்தி. இது என்னன்னு தெரியல, நம்ம கேட்டு ஸ்பெஷலாக கொண்டு வந்துருக்கோம். What is this? அதான் சோர்பா. நம்ம நோன்பு டயத்தில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நோன்பு திறக்கும் பொழுது எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. ஸோ அதான் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இது ஆர்டர் பண்ணல, அவங்களாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பிஸ்மில்லா. நல்ல டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. இது மதுஹூத், இது மந்தி. பிஸ்மில்லா. இந்த சோர்பா சாப்பிட்டாலும் அதுவும் நல்ல டேஸ்ட்டு. மந்தி செம்மங்க. இப்போ நம்ம ஆர்டர் இது வந்து சீஸ் ஹொனாஃபா, உள்ளே வந்து சீஸ் இருக்கும். உள்ள சீஸு கொஞ்சம் ஆறிடுச்சு, சூடாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
சவுதி அரேபியா நாடு உருவாக்கப்பட்ட பிறகு முதல் மன்னரால் கட்டப்பட்ட கிங் அப்துல் அசீஸ் அவர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இது. 1990களுக்கு அப்புறம் புதுப்பிக்கப்படுது. 1930களில் இந்த பள்ளி கட்டப்பட்ட பிறகு இங்கே உள்ள குற்றவியல் சட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த பள்ளிவாசல் இருந்திருக்கு.
இந்த மஜிராக்குள்ளே வந்துட்டேன். இது வந்து பெரிய ஒரு தோட்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காயை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பழுக்க ஆரம்பிக்கும். அல்கர்ஜில் வந்து சூடு அதிகமான பகுதி. சூடு ஏற ஏற தான் இங்கே உள்ள பழங்கள், ஈத்தம்பழங்கள்லாம் வந்து பழுக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காயாக இருக்குது எல்லா இதுலேயுமே. அவர்கிட்ட சொன்னேன், நான் பழம் வந்ததுக்கப்புறம் நான் இங்கே வருவேன் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக வாங்க, நான் நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இயற்கை விவசாயம் இந்த பகுதிகளில் பரவலாக பண்ணப்படுது. சவுதி உருவாக்கப்பட்ட பிறகு இந்த நகரத்தை விவசாயத்திற்கு உண்டான ஒரு நகரமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியிலேருந்து நிறைய தானியங்கள், பழங்கள், பேரித்த மரங்கள் இப்படி பல தோட்டங்கள் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தா இந்த மண் வளம், அதுபோல் இங்கே உள்ள அண்டர் கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர் வந்து செழிப்பாக இந்த பகுதிகளில் இருக்கனால விவசாயத்திற்கு தகுதி உள்ள இடமா இந்த அல்கர்ஜி நகரம் இருக்குது.
இதெல்லாம் வந்து காயாக இருக்குது. ஈத்தம்பழம் பழுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து கவர் போடுவாங்க. அந்த கவர் போட்டால் இது உள்ள பழங்கள் வந்து கீழே விழுகாமல் நசுங்கி போகாமல் இருக்கும்.
يا هلا ومرحبا فيكم مزرعة العمار اليمامة، وتشرفت بيكم. والمزرعة عبارة عن تمور من أفضل أنواع التمور عندنا هنا ما شاء الله. عندنا الخلاص حبة حلوة ما شاء الله نظيفة، وعندنا سجعي، وعندنا سلطانة، وعندنا برحي.
இப்போ நம்ம இருக்கிறது வந்து சூக். சூக்குனா கடை வீதி. கடைகள் உள்ளே இருக்குங்க. ட்ரெஸ்ஸு கடை இருக்குது, அது மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, டாய்ஸ், இப்படின்னு நிறைய கடைகள் இருக்குது. நம்ம ரியாத்தில் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம் பத்தான்னு. அது மாதிரி ஒரு ஏரியா தான்.
சுலைமானியா சூக் அல்கர்ஜி நகரத்துடைய மிக முக்கியமான பழமையான மார்க்கெட். இந்த பழமையான சந்தையிலேருந்து தான் இந்த நகரமே தொடங்குது. 1930களுக்கு பிறகு இந்த சந்தையை அல் சைஹ் என்று அழைக்கப்படுது.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த அரபிக் வியர்ஸ், அரபியர்களுடைய ட்ரெஸ்ஸு கடை தான் நிறைய இருக்குது. அதில் வந்து இந்த அவங்க போடக்கூடிய வட்டு இருக்குல்ல, தலைக்கு மேலே இப்படி வைப்பாங்க, அந்த இதுக்கு மேலே அந்த மாதிரி வட்டு கடை இது. ஆப்கா நாம்?
मेरा नाम शफीक।
சபீர்.
शफीक।
सफ़ीर, माशाअल्लाह। आप किधर से?
पाकिस्तान।
पाकिस्तान में पेशावर है।
पेशावर।
पेशावर अच्छा है ना? पेशावर मटन करी अच्छा है। ये कितना है?
इसमें 30 रियाल से लेकर 60, 70 तक, 80 तक है।
सही।
60 का है, 30 का है, 40 का है, 50 का है।
30, 40, 50 அந்த மாதிரி ரேட்லாம் இருக்குன்னு சொல்கிறார் ரியால்.
அன்றைய நேரத்தில் வர்த்தகர்களுக்கு உண்டான ஒரு முக்கிய பாதையாக இந்த அல்கர்ஜ் சுலைமானியா மார்க்கெட் இருந்திருக்கு. பல நகரங்களுக்கு செல்லக்கூடிய பிரதான பாதையாக இந்த அல்கர்ஜ் இருக்குது. குறிப்பாக ஐக்கிய அமீரகம் UAE செல்லக்கூடிய பிரதான சாலையாக இந்த அல்கர்ஜ் பகுதி தான் இருக்குது.
يوجد لدينا جميع أنواع العصائر مثل الأفوكادو، العرايسي، الكوكتيلات.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.